ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். காஞ்சி ஸ்ரீமடத்தில் மகாபெரிவாளோட பொங்கல் பண்டிகையை எப்படி கொண்டாடினாங்கிறத இப்போ சொல்கிறேன். ஸ்ரீமடத்தில் போகி பண்டிகை அன்னைக்கு போலி ஆமவடை செய்து ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரருக்கு நைவேத்தியம் செய்வார்கள். மறுநாள் மகர சங்கராந்தி அன்று காலை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜை ஆனதும் சூரிய வெளிச்சம் விழும் இடத்தில் சூரிய பகவானுக்கு மாக்கோலத்தில் தேர் வரைந்து நடுவில் சூரியனும் சந்திரனும் வரையப்படும். சூரியனுக்கு பொங்கல் நைவேத்தியமானதும் பெரியவா சூரிய பகவானுக்கு தீபாரதனை காட்டுவார். மாட்டு பொங்கல் அன்று ஸ்ரீமடத்தின் பசுக்கள், காளைகள், கண்ணுக்குட்டிகள் எல்லாவற்றுக்கும் ஜம்மென்று குளிப்பாட்டி மஞ்சள் குங்குமமிட்டு கொம்புக்கு வர்ணம் பூசி மாடுகளின் கழுத்தில் வேப்பங்கொத்து, மாவிலை, கரும்பு துண்டு எல்லாவற்றையும் தோரண மாதிரி கட்டுவார்கள். ஜல் ஜல் என்று சப்தம் போடும் மணியையும் கட்டிவிடுவார்கள். சாதாரணமாகவே மாட்டின் கழுத்தில் கட்டியிருக்கும் மணியோசையை கேட்கும்போது நம்மை மானசீகமாக கோலோகத்துக்கே கொண்டு போய்விடும். மாடுகள் மட்டுமில்லாமல் யானைகள், குதிரைகள் கூட அழகாக அலங்காரம் செய்யப்பட்டு முதலில் யானைகளும் பின்னால் குதிரைகளும் அதன் பின்னால் மாடுகளும் கண்ணுக்குட்டிகளும் நிறுத்தி வைக்கப்படும். தன் குழந்தைகளின் அலங்காரத்தை அணிவகுப்பை காண நம்முடைய ஜெகத்பிதா மகாபெரிவா நடுவில் ஒரு மேடையில் வந்து அமர்ந்து கொள்வார். மாட்டை கவனித்துக் கொள்பவர்தான் பொங்கல் வைப்பார். பூஜை செய்து கற்பூரம் காட்டி ஹாரத்தி எடுப்பார். அதன் பின் பூசணி இலையில் பொங்கலை வைத்து எல்லா மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிகளுக்கும் கொடுப்பார். யானைகளுக்கும் குதிரைகளுக்கும் பொங்கல் கொடுத்தானதும் ஸ்ரீமடத்தின் அத்தனை காரியஸ்தர்களும் பக்தர்களும் ஒரு பெரிய பிரதர்ஷனமாக நம் பெரியவாளையும் சேர்த்து யானை, குதிரை, மாடு கன்றுகளை சுற்றி வந்து நமஸ்காரம் செய்வார்கள். அப்படி பிரதட்சணம் செய்யும்போது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கோஷித்து கொண்டே செய்வார்கள். பல சமயங்களில் ஸ்ரீ ஜெயேந்திர பெரிவாளும் ஸ்ரீ விஜயேந்திர பெரிவாளும் அங்கு பெரிவாளோடு இருந்து எல்லாரையும் அனுகிரகம் செய்வார்கள். யானை தன் தும்பிக்கையில் புஷ்ப மாலையை எடுத்து வந்து பிரத்யக்ஷ சங்கரர்களான மூன்று பெரியவாளுக்கும் சூட்டும். இதை கற்பனையில் நினைத்தாலே நம்முடைய மனசும் பொங்கலோ பொங்கல் என்று இனம் புரியாத மன நிறைவில் பொங்கி வழிகிறது. ஸ்ரீமடத்தின் மேனேஜர் வந்து காரியஸ்தர்கள் ஒவ்வொருவர் பெயராக வாசித்து எல்லாருக்கும் புது வெஷ்டி கொடுப்பார். பெரியவா ஒவ்வொருவரிடமும் அழகாக சிரித்து கொண்டே பொங்கல் பொங்கித்தா என்று கேட்டதும் ஏற்கனவே ஆனந்தத்தில் பொங்கிக் கொண்டிருப்பவர்கள் பெரியவாளே தங்களிடம் கேட்டதும் அமோகமா பொங்கிச்சு சாமி என்று சந்தோஷமாக கூறுவார்கள். இன்று இந்த சங்கராந்தி தினத்தில் எல்லாருடைய ஹிருதயத்திலும் அன்பு, ஜீவதயை, சத்தியம் இவையெல்லாம் அக்ஷயமாக பெருகி பொங்கி நம்முடைய ஆச்சாரியர்கள் திருவடியை அபிஷேகம் செய்யட்டும். பொங்கலோ பொங்கல். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.